கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த கராத்தே மாணவர்கள். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தஞ்சாவூரில் உலக அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் இருந்தும் மற்றும் பல மாவட்டங்களில் இருந்தும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கராத்தே மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வருட வருடம் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் இந்த வருடமும் இந்திய அளவில் அனைத்து மாணவரும் கலந்து கொண்டது பெருமிதம் கொள்ளும் வகையில் அமைந்திருந்தது. அதில் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பாக ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டு ஐந்து பேர் முதலிடமும் இரண்டு பேர் இரண்டாம் இடமும் பெற்று நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். தலைமை பயிற்சியாளர் G K Ayyappa, N Annamalai, A Sakthivel, M Vicky, John Vincent, Raj Nagaraj வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி மகிழ்வித்தனர். முதலிடம் Alvin A Alvin, S Yogapriyan, M Anbuselvan, P Madan, S N Monica. இரண்டாம் பரிசு ஆர் ஜனனி, எஸ் சாய் பிரசன்னா. இந்த நிகழ்வை துபாயிலிருந்து புதுகை ஸ்டார் தொலைக்காட்சியின் நெறியாளர் கமல் கேஎல்வி அனைவருக்கும் வாழ்த்துரை காணொலி மூலமாக அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிகழ்வில் துபாயில் இருந்து சென்றிருந்த ஏராளமான துபாயில் வாழ்கின்ற தமிழர்களும் கலந்து கொண்டார்கள் என்பது பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.